என்ன மவனே, எதுக்குடா கறியை குறு குறு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
டேய் சாப்பிடுறா, சூப்பரா இருக்கு தெரியுமா? அப்படியே ருசி நாக்குலயே தாண்டவாடுது.
நீங்க எல்லாம் சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கல.
என்னடா பசிக்கலன்ற? இம்புட்டு வாங்கி வச்சிருக்குது, சாப்பிடுறா.
வேண்டாமா.
ஏண்டா அப்படின்னா வேணும்னா வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ண வேண்டியதானே? வந்து நின்னோடனே எல்லாத்தையும் வேணும் வேணும்னு வாங்கிட்டு இப்ப அப்படியே நின்னுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சாப்பிடு.
இல்ல, நம்ம இப்படி காசை தூக்கிட்டு வந்துட்டு சந்தோஷமா நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அங்க ஜூலி என்ன பண்ணிட்டு இருப்பா? பாவம் இல்ல.
இப்பதான் பொண்டாட்டி பாசம் வருதா? பொண்டாட்டி பாசம் ஒழுங்கா தின்னுடா. அவ இருந்ததுனால நம்ம வாழ்க்கை இனி ஓட போகுது. இப்பதான் அவளை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கான்.
என்னம்மா உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா?
என்னத்த வருத்தம்? அவ மருமவளை வந்து என்னை எம்புட்டு வருத்தம் எடுத்துட்டா. வீட்டுல குனிஞ்சு நிமிந்து ஒரு வேலை செஞ்சிருப்பாளா? இல்ல மாமனார் மாமியார்னு ஒரு காப்பி தண்ணி தான் வச்சு கொடுத்துருப்பாளா? ஏதோ ரோபோ கணக்கா வருவா போவா திம்பா மேக்கப் பண்ணிக்கிட்டு போய் படுத்து தூங்குவா. இதெல்லாம் ஒரு பொழப்பு. அதுங்களுக்கு இதுவே அதிகம். அது எங்கிட்டு போய் என்னவோ ஆகுது, நமக்கு என்ன? சாப்பிடுங்க.
ஆமாண்டா அவனே, அந்த குடும்பம் என்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அதுல இருந்து எப்ப பார்த்தாலும் சண்டை தான். இப்ப பாரு எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம்.
என்னப்பா இப்படி பேசுறீங்க நீங்க கூட? எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. என் மனசு என்னமோ சொல்லுது, இதுதான் நம்ம சாப்பிட போற ருசியான கடைசி சாப்பாடுன்னு.
ஏய் ஏய் ஏய், உன் வாயில நல்ல வார்த்தையே வராதாடா? எப்ப பார்த்தாலும் அவசகுடமாவே பேசிக்கிட்டு. முதல்ல உன் வாயில இந்த பெனாயில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு வந்து ஊத்தி தான் கழுவணும். என்ன பேசிக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களாங்க? இதுக்கு தான் சொன்னேன் இவன் வேண்டாம் இவன் வேண்டான்னு.
ஏண்டா மவனே, எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிட்டு தானடா வந்த, இப்ப ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல, அன்னைக்கு ஏதோ இதுல வந்துட்டோம், ஆனா இப்ப என்னமோ.
அப்படியாப்பா, சரிப்பா. உனக்கு அந்த நகை நட்டு எதுவும் வேணாம் தானே? நீ பாட்டுக்கு கிளம்பி உன் பொண்டாட்டியை தேடி போ. போனீன்னா அவன் நல்லா பூஜை பண்ணி உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்துக்குவா. அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் வத வதன்னு பெத்துக்கிட்டு சந்தோஷமா இருங்க. எங்களை ஆள விடுங்க. நீ தின்னாலும் சரி திங்காம போனாலும் சரி. யோ நீ சாப்பிடியா, நம்ம சாப்பிடுவோம்.
என்னம்மா ஒரு வார்த்தை சொன்னா இப்படி பேசுற?
அப்புறம் என்னடா, அவங்க கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு. இப்பதான் ஜூலி ஜீலின்ட்டு.
சரி விடுங்க, நான் பேசல.
இருக்கிறதுல பெரிய பீஸா உனக்கு தான் கொடுத்துருக்கு. நல்லா வறுத்த கோழிய மொக்கு மொக்குன்னு மொக்கு, சரியா? மொக்கி புட்டு கடைக்கு போய் 20 பவுன் வச்சு புட்டு காசை வாங்கி புட்டு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வீட்டை வாங்கி புட்டு 40,000 ரூபாய்க்கு தேவையான ஜாமானை வாங்கி போட்டு சந்தோஷமா இருப்போம். அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வித்து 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 நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்குவோம். காலம் முழுக்க கஷ்டப்படணுன்ற அவசியமே இல்லை.
சரிம்மா.
சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் இல்லைல்ல? நீ நல்லா இருக்குதானே? நல்லா இருக்கேன். ஏன் இப்படி அலறீங்க? எனக்கு ஒன்றும் இல்லை. நிஜமா உனக்கு வலின்னு உடனே எனக்கு சொல்லவே முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நீ பேசவும் எனக்கு நிம்மதியா இருக்கு. பையனை பாத்தீங்களா? பார்த்தேன், அழகா இருக்கான்.
ம்.
டேப்பா கொஞ்சம் நவுருடா, நானும் பேசிக்கிறேன். சின்ன பொண்ணு தையல் போட்டதெல்லாம் வலிக்குதாம்மா?
இல்ல அத்தை, அது இன்னும் வழி தெரியல.
சரிம்மா சரிம்மா. எதுவும் சாப்பிட்றியா?
இப்பெல்லாம் எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எதுவும் கொடுக்காதீங்க.
ம் சரிப்பா.
சின்ன பொண்ணு.
அம்மா.
எதுவும் இல்லடாமா, பயந்துகிட்டே இருந்த. இப்ப பாத்தியா ஒன்னும் இல்ல, சரியா?
ம்.
இதுக்கு தான் சொன்னேன் வலியெல்லாம் தாங்காது, நல்லா சாப்பிட வச்சு இருன்னா சாப்பிடவே மாட்டேன்னு. இப்ப தெரியுதா எம்பிட்டு கஷ்டம்னு?
சரி விடுங்க அத்தை, அதான் இப்பெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல.
கதவை தட்டுறாங்க, யாருன்னு பாருங்க. சார் இந்தாங்க, குழந்தைய அவங்க கிட்ட கொடுத்து பால் கொடுத்து கொடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இன்குபேட்டரில் வச்சுட்டு சாயந்தரம் ஒரு நேரம் கொடுப்போம் உங்ககிட்ட.
ஆ okay nurse.
அப்புறம் எல்லாரும் தூக்காதீங்க, ஏன்னா குழந்தை கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குன்றனால எல்லாரும் தூக்காதீங்க. அம்மா கிட்ட மட்டும் கொடுத்துட்டு கொண்டு வந்து கொடுத்துருங்க.
ஆ ஓகேங்க.
துரை இந்த கையில் குடுறா, நான் கொஞ்ச நேரம் தூக்குறேன்.
அம்மா இப்பதானம்மா நர்ஸ் சொன்னாங்க, கொஞ்ச நேரம் இருங்க, சின்ன பொண்ணு முதல்ல வாங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம்.
பத்திரகாளி வா, வெளியே போவோம். ஆ சரிக்கா, வா போவோம்.
சின்ன பொண்ணு, நம்ம பையனை பாரு எவ்வளவு அழகா இருக்கான்னு.
எம்பிட்டு அழகா இருக்கான் பாருங்க, கருகருன்னு எவ்வளோ முடி உங்களை மாதிரியே.
சின்ன பொண்ணு, பையன் அப்படியே நம்ம அப்பா மாதிரியே இருக்கான்ல.
ஆமாம்மா, அப்படியே அப்பாவை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம் நான் தூக்கிட்டு தந்துறேன் மாப்பிள்ள, அவங்க அப்பா மாதிரியே இருக்கிறான்.
தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஃப்ளாஸ்க் எடுத்துட்டு போய் ஒரு காஃபி வாங்கிட்டு வருவோம்.
தங்கம் எப்படா இருக்கீங்க? உங்க தாத்தா உங்களை மாதிரியே இருப்பாரு. உங்க தாத்தாவே மறுபடியும் வந்து பிறந்த மாதிரி இருக்கு எனக்கு.
நான் குடுடா, கொஞ்சம் ஆசையா இருக்கு, தூக்கி பார்த்துக்கிறேன் என் பேர புள்ளையன்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னா. சரி, நம்ம யாரை என்னத்த சொல்றது?
என் ராசா, உங்களை எப்படி பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டனோ அந்த மாதிரி உங்களை நான் பாத்துக்க போறேன் தங்கம். என்ன சின்ன பொண்ணு, பாலை கொடு.
என் தங்கம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் இம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். உக்காருங்க வாங்க. என்ன முரட்டு தீனி தின்னி இருப்பீங்க போல இருக்கு, ஏப்பம் 10 ஊரா அதிரும் போல இருக்கு.
அது எதுக்கு உங்களுக்கு? உட்காரதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல. இந்த நகையை கொடுத்துட்டு எனக்கு காசு வேணும். காசு ரெடியா இருக்கா?
காசெல்லாம் வந்துகிட்டு இருக்குதுங்க, ஒரு 5 நிமிஷம் இருங்க, காசு எடுத்துக்கிட்டு பையன் வந்துகிட்டு இருக்கான், அப்படியே கையோட வாங்கிக்கலாம்.
ஓ, எவ்வளோ நேரம் தான் ஆகும்? 5 நிமிஷமா? அதுக்கு முன்னாடியே நீங்க சொல்லியிருக்கலாம்ல. நாங்க இங்க வந்து உட்காந்துருக்கிறதுக்கு அங்க கடையிலேயே உட்காந்துருப்போம். வெயிலெல்லாம் எங்களுக்கு ஒத்துக்காதுங்க. ஏசிலே இருந்து பழகிட்டு அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் இந்த ரூம்ல ஒரு ஏசி கூட இல்ல. இவ்வளோ காசு வாங்குறீங்க, ஒரு ஏசி வாங்கிக்க கூடாது?
என்னங்க இப்படி கோவிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏசி தானே வேணும், ஏசியே வர சொல்லிடுறேன்.
என்னங்க ஏசியா வர சொல்றீங்களா? ஒரு ஆளுக்கோசரம் ஏசியா?
ஒரு ஆளுக்காக ஏசிய வர சொல்லக்கூடாதுங்க, ஆனா உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் ஏசிய வர சொல்லாம வேற எப்படி?
நீ வேறயா குண்டக்க மண்டக்கன்னு பேசிக்கிட்டு என்னையா பண்றது?
இதுக்குதான் அப்பயே சொன்னேன், அங்க ஒரு கடை பார்த்தேன், அங்க போயிடலான்னு.
என்னங்க உங்களுக்காக தான் ஏசி எல்லாம் வர சொல்லியிருக்கேன்.
என்னது?
ஐயோ, கேஷோட என்கிட்ட வேலை செய்யற பையனை வர சொல்லியிருக்கேன்னு சொன்னேன்.
ஷோ, சரி சரி, கால் வேற வலிக்குது, அப்படியே உக்காருங்க.
அப்புறம் நீங்க எல்லாம் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அது எதுக்குங்க உங்களுக்கு?
இல்ல, ஏசி வர வரைக்கும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலான்னு தான்.
அதெல்லாம் ஒண்ணும் நீங்க தெரிஞ்சுக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
கோவப்படாதீங்கம்மா, இப்படி கோவப்படுறீங்க.
ராஜம்மா அடகு கடை.
நான் தான், வாங்க வாங்க வாங்க.
முதல்ல போன் பண்ணிருந்தீங்களா?
ஆமா, நான் தான் ஃபோன் பண்ணியிருந்தேன். ஓ, நீங்க தான் வரீங்க.
நம்மள வர வச்சுக்கிட்டு யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது இந்த ஆளு? ஏங்க எங்களை அனுப்பி விட்டுட்டு நீங்க யார வேணா கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கங்க.
என்னம்மா இப்படி கோவப்படுறீங்க? இந்த பையன் வந்துட்டான்ல, இந்த பையன் தான் நான் சொன்னாலு.
ஏண்டா அவரு உன்னை காசு தானே எடுத்துட்டு வர சொன்னாரு, வெறும் கை ஆட்டிக்கிட்டு வந்திருக்க.
ஆமா, வெறுங்கைய ஆட்டிக்கிட்டு வந்தா தானே போகும்போது கொண்டு போக முடியும்.
என்னையும் ஆள் வச்சிருக்கீங்க, எவ்வளவு திமிரா பேசுறான்னு பாருங்க. இவனையெல்லாம் வேலையை விட்டு தூக்குங்க.
என்னைய வேலை விட்டு தூக்குறது இருக்கட்டும், உங்க 3 பேத்தையும் தூக்கி கட்டிட்டு போறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
ஏய் என்னடா திமிரா, நான் யாரு எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியுமா?
நீ யாரு, எப்படிப்பட்ட ஆளு, உன் குடும்பம் யாரு, உன் குடும்பம் என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்குன்னு மொத்த டீட்டெயிலும் எனக்கு தெரியும். சரியா? என்கிட்டயே நீ காதுல பூ சுத்தாத.
ஏய், என்ன பேசுற நீ? இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு வச்சுக்க, உன் கடையும் வேணாம் ஒண்ணு வேணாம், நாங்க கிளம்புறோம்.
கிளம்புறதான் கிளம்புற, மருமா வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டுட்டு வந்தத மாமியார் வீட்டுல குடுத்துட்டு போ.
ஏய், நீ என்ன பேசுற, என்ன பேசுற?
இன்ன வரைக்கும் தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன். மருமா வீட்டுல இருந்து 300 சவரன் ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டு இங்க ஒய்யாரமா அந்த காசை வித்துக்கிட்டு ஆட்டையை போட்டுத்தீங்களான்னு பாக்குறியா? அப்படியே குத்துனேன்னு வையு. கிளம்ப எல்லா ஸ்டேஷனுக்கு.
யார் சொன்னது? இதெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது.
கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற மூஞ்சா பாரு. நீ எப்படி சம்பாரிச்சேன்னு அங்க வந்து சொல்லு வா.
நீ யாரு எங்களை கூப்பிடுற?
உங்க முதுகெல்லாம் முதுகெலும்ப எண்றதுக்கு வந்திருக்க ஏசி.
ஏசி கேட்டீங்கல்ல, அதான் ஏசியவே வர சொல்லியிருக்கேன். கிளம்புங்க.
ஏங்க நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்கங்க. நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இரு, ஆனா என் முன்னாடி வாய கப்பு சுப்புன்னு அடக்கிட்டு இரு, சரியா? ஒழுங்கா அந்த ஜீப்ல 3 பேர் ஏறுறீங்க. அதை விட்டுவிட்டு அங்க ஓடவும் இங்க ஓடவும்னு என்னை அலக்கழிச்சிட்டு இருந்தீங்க. அப்புறம் நான் உங்களை அலக்கழிக்க வேண்டியதா போயிடும். ஒழுங்கா அதுல ஏறுங்க, இல்லையா ரோட்ல தர தர தரன்னு இழுத்துட்டு போவேன். உங்க மரியாதை அப்புறம் தாண்டவம் ஆடும். எப்படி எப்படி?
சார் வேணாம் சார், வேணாம் சார், நாங்களாம் பாவம் சார், ஏதோ தெரியாம பண்ணிட்டோம் சார்.
நீ தெரியாம பண்ணு, ஆனா நான் தெரிஞ்சே பண்றேன். ஒழுங்கா 3 பேர் ஏறு போ.
சார்
இப்போ போறியல துப்பாக்கி எடுக்கவா?
போயிடும் சார், போயிடும் சார். ஐயோ அப்பயே என் மவன் சொன்னானே இன்னைக்கு மாட்ட போறோன்னு, அதே மாதிரி ஆயிப்போச்சு. என் 300 பவுனு போச்சே.
அண்ணா, மாறா, என்னப்பா காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடாமே இருக்கீங்க? அதெல்லாம் ஆபரேஷன் நல்லபடியா நடக்கும். இந்தாங்க இந்த டீயை குடிங்க. கடையில இது மட்டும்தான் இருந்துச்சு. இல்லப்பா எனக்கு எதுவும் வேணாம். குடிங்க, இந்தாங்க புடிங்க. அப்பாயி இந்தாங்க.
அங்க குழந்தை பிறந்துருச்சா என்னவாம்பா?
குழந்தை பிறந்துருச்சான் அப்பாயி, பையனாமா.
அப்படியா? பாத்தியா நீ?
இல்ல மாமா மட்டும்தான் பார்த்தாங்களாமா, இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்கன்னாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுப்பாங்கன்னாங்க. அப்ப வேணா போய் பாத்துக்கலாம். குழந்தை வெளியே கூட்டிட்டு வரும்போது நம்மள கூப்பிடுறேன்னு சொன்னாங்க.
கடவுள் என்னை கைவிடல. என் பேரன் என் பையனே மறுபடியும் பிறந்திருக்கான்.
சின்ன பொண்ணு எப்படி இருக்காளாம்பா?
ஆ, அக்கா நல்லா இருக்காளாம். நார்மல் வார்டுல தான் மாத்திட்டாங்க நாங்க.
அப்படியா? இந்த ஆபரேஷன் முடிஞ்சோடனே போய் பார்க்கணுயா.
அம்மா, நீங்க வேணா போய் பார்த்துட்டு வாங்கம்மா.
இல்லையா இல்லையா, உன்னை தனியா விட்டுட்டு போக முடியாதுல்ல. நீ முதல்ல முடிப்போம், அதுக்கப்புறம் நான் போய் பாத்துக்கிறேன்.
சரி, டீயை குடிங்க, ஆறி போயிட போகுது. எங்க ரெண்டு பேத்துக்கும் தான் வாங்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு வாங்கிக்கலையாப்பா? இல்ல, எனக்கு குடிச்சிட்டு தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஃபிளாஸ்க் எதுவும் இல்ல, மூணு இதையும் ஒரே இதை கொண்டு வர முடியாதுல்ல, அதனாலதான். நீங்க குடிங்க. குடும்பமும் பரவாயில்ல, மாப்பிள்ளையே எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்லவரா இருக்காரு, எல்லாருக்கும் உதவுற மனப்பான்மையோட இருக்காரு. இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை தான் என் தங்கச்சிக்கு வேணும். பழனி டாக்டர், சொல்லுங்க டாக்டர், ஆனந்திக்கு இப்ப எப்படி இருக்கு? எல்லாம் பரவாயில்ல தானே? ஆனந்திக்கு எந்த குறையும் இல்ல, அவங்க நல்லா இருக்காங்க. நீங்க ஆசைப்பட்டபடி உங்க தங்கச்சி மறுபடியும் நடப்பாங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி டாக்டர். இனிமே எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? டாக்டர், என் தங்கச்சி இப்ப நான் பார்க்கலாமா? ஒரு 5 மணி நேரம் ஆகுங்க, ஐசியூ வார்டுல இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க வெளியே நார்மல் வார்டுக்கு மாத்தும் போது நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்றோம், நீங்க அப்ப போய் பாத்துக்கலாம். ஓகே டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர். சரி, டீ ஆறிட போது குடிங்க.
இப்பதான் இந்த தம்பி முகத்துல சிரிப்புன்றதே வருது. கவலையே படாதீங்கப்பா, ஆனந்திக்கு ஒன்னும் ஆகாது, சரிங்களா?
சரிங்கம்மா. இருங்க ஒரு நிமிஷம், ஃபோன் யாரோ பண்றாங்க. ஹலோ சார், சொல்லுங்க சார்.
ஹலோ பழனி, எங்க இருக்கீங்க?
சார், நான் தங்கச்சிக்கு ஆபரேஷன் பண்றதுனால ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். சொல்லுங்க சார்.
ஓ அப்படியா பழனி, ஒரு எமர்ஜென்சி, ஒரு பழனி வரைக்கும் போக வேண்டியதா இருக்கு. உங்களால வர முடியாதா அப்போ?
என்ன சார் சொல்றீங்க? இப்போ நான் ஆபரேஷன் பண்ணனால 5 மணி நேரம் கழிச்சு தான் தங்கச்சியை பார்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்க சார், நான் வரதுக்கு முயற்சி பண்றேன்.
பழனி, அந்த ஃப்ராடு குடும்பம் நகையை அடகு வைக்கிறதுக்கு சரியா நம்ம சொன்ன மாதிரியே அடகு கடைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம ஆல்ரெடி அவங்க கிட்ட எல்லாம் மீட்டிங் போட்டு பேசினதுனால அவங்க ஒரு மணி நேரம் டைம் கேட்டிருக்காங்க. இந்த டைம்குள்ள நம்ம அங்க போயிட்டோம்னா உடனே அவங்கள புடிச்சிடலான்னு பார்த்தேன். இப்போ நீங்க வர முடியலன்னா பரவாயில்ல, நான் வேற ஏதாவது பாத்துக்கிறேன்.
அப்படியா சார்? 5 மணி நேரம் ஆகும் சார் இங்க. அதனால நான் உடனே இப்ப கிளம்பி வரேன் சார். நான் இப்போ உடனே கிளம்பி வரேன். Okay sir, thank you sir. வச்சிடறேங்க sir. அம்மா, அந்த ஃப்ராடு குடும்பங்க மாட்டிக்கிச்சாமா.
என்னப்பா சொல்ற?
ஏதோ நகையை அடகு வைக்க போயிருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் சார் ஏற்கனவே பேசுனதுனால 1 மணி நேரம் டைம் கேட்டிருக்காங்களா பணம் கொடுக்குறேன்னு சொல்லி. அதனால அவங்க எப்படியும் இப்ப வருவாங்க, அதுக்குள்ள நம்ம அங்க போய் ஆகணும்னு சொன்னாங்க. உடனே அங்க போகணும். நீங்க ஆனந்தியை கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆனந்தி கண்ணு முழிச்சோன்னே உங்களை தான் தேடுவா. நீங்க அங்க போயிட்டீங்கன்னா எப்படி? எங்கன்னு சொல்லுங்க, நான் வேணா போறேன். அது அது வந்து
ஐயா, நம்ம குடும்பத்துல உள்ளவங்களும் இங்க தாங்க இருக்காங்க, அவங்க எல்லாரும் பாத்துப்பாங்க. நானும் வந்து அந்த ராஸ்கல்களை 4 அடி அடிக்கணும். சரி, நாங்கெல்லாம் பாத்துக்கிறோம், நீ பத்திரமா போயிட்டு வாயா.
அம்மா, எப்படியா இருந்தாலும் புடிச்சிட்டு வந்தாலும் அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வருவாங்க. அப்ப நம்ம போய் பாத்துக்கலாம், சரிங்களா? நீங்க பார்த்து பத்திரமா இருங்க. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா உடனே ஃபோன் பண்ணுங்க. என் ஃபோன் ஆன்லேயே தான் இருக்கும். அமௌண்ட் எது கட்ட சொன்னா கூட என்னை கூப்பிடுங்க, நான் எல்லாம் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிடுறேன்.
சரிப்பா சரிப்பா, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். காசு கேட்டா கூட நான் ஏதாவது பண்ணிக்கிறேன். நீ முதல்ல போய் அதை பாரியா, அவங்க புட்டிச்சு தூக்கிட்டு வாங்கயா.
ஆ சரிங்கம்மா.
மாறா, ஆனந்திய உங்களை நம்பிதான் விட்டுட்டு போறேன். ஆனந்திய பாத்துக்கங்க. ஆனந்திக்கு ஒன்னும் ஆகாது, நான் இருக்கேன். ஆனந்திய நல்லா பாத்துப்பேன். நீங்க போயிட்டு வாங்க. ம், சரி மாறா. இந்த கப்போட எப்படி போவீங்க? இந்த கப்பை கொடுங்க, நான் வச்சிடுறேன். இல்ல, நான் போய் வச்சிடுறேன்னு. நீங்க அங்க போய் அங்கங்கன்னு அலைவீங்க. கொடுங்க. சரிம்மா, பாத்துக்கோங்க. அப்பாயி, அவங்க ஏதோ ஃப்ராடு குடும்பம் அப்படி இப்படின்னாங்க. யார் அது?
அது ஒரு பெரிய கதையா, நான் உனக்கு பொறுமையா சொல்றேன். முதல்ல இந்த விஷயம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ, சரிங்க அப்பாயி.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் மீண்டும் தர்மமே வெல்லும்னு சும்மாவா சொன்னாங்க? எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு போனீங்க. அந்த கடவுளா பார்த்து உங்களுக்கு கூலி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுடி. வாங்க வாங்க, உங்களுக்கெல்லாம் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.